Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்றைக்கி முருங்காயில் ஒரு வறுவல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு உளுந்து, கடுகு இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதோட கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது பாதி வணங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு தக்காளி அரைச்சி நான் பேஸ்ட்டாக எடுத்துருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். மீடியம் சைஸாக இருந்தால் ரெண்டு தக்காளி. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி வணங்கினதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சாம்பார் தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு முருங்காவை நம்ம வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சைஸ் ஒரு சின்ன சைஸில் கட் பண்ணிக்கிட்டோம்னா நம்மளுக்கு வறுவலுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு இதில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா பரட்டி விட்டுருங்க. இதில் முருங்கைக்காய் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுட்டு மூடி போட்டு வேக விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். அவ்வளோதான், வெந்துருச்சுன்னா முருங்கைக்காய் வறுவல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye friends.